ஸ்ரீபெரும்புதூர் அருகே கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம், விவசாயிகள் வேதனை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் மேலேரி, சிங்கிலிப்பாடி, எடையார்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களில் முன்னூறு ஏக்கருக்கு மேல் விவசாயிகள் நெற்பயிர் சாகுபடி செய்துள்ளனர். விளைநிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள பொன்னி, ஆப்பட்லா ரகம் கொண்ட நெற்பயிர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் அறுவடை செய்யும் தருவாயில் உள்ளன. இந்த நிலையில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் மேற்கண்ட கிராமங்களில் சுமார் ஐம்பது ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. மேலும் விளைநிலங்களில் தண்ணீர் வடியாததால் நெல்மணிகள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏக்கருக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பதாயிரம் வரை விவசாயிகள் செலவிட்டுள்ளனர். ஆனால் தற்போது நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் பயிரிட செலவிட்ட பணம் கூட தங்களுக்கு கிடைக்காது என விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ள நெற்பயிர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டுமென விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர்.
எத்தனை ஏக்கர் இருக்கும் இதெல்லாம்? ஆ. போதும் போதும்ண்ணா.
தண்ணியில் இறங்கட்டுமா?
இறங்குங்க.